வணக்கம், மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம், நான் அஸ்வத் பேசுகிறேன். நேற்று நைட் வந்து கார்ட்டூனில் ஒரு அம்மா வந்து பாலை கொடுத்து ஒரு பாப்பா கிட்ட அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாங்க. வெளியே ஒரு பாப்பா வந்து அழுதுட்டு பசியோடு உக்காந்துச்சு. அந்த பாலை வந்து அந்த பாப்பாவுக்கு கொடுத்துட்டாங்க. அப்புறமேலு வீட்டுக்கு போனோடனே அந்த பாலை அபிஷேகம் பண்ணிட்டீங்களான்னு கேட்டோடனே அந்த அம்மா கேட்டோடனே பாப்பா வந்து இல்லைம்மா, வெளியே ஒரு பாப்பா அழுதுட்டு உட்காந்துருந்துச்சு பசியோட, அது கொடுத்துட்டு வந்துட்டோம். அதே மாதிரி மலை கோயிலையும் பா பால் அபிஷேகம் பண்ணாங்களம்மா.
ஆமாப்பா, ரொம்ப நேரம் பாலாபிஷேகம் பண்ணாங்க. அன்னைக்கு வந்து எட்டு மணி நேரம் பாலாபிஷேகம் பண்ணாங்க. இது வந்து நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, த தமிழ்நாட்டு ஃபுல்லா நிறைய இதே மாதிரி பெரிய பெரிய கோயில்ல முக்கியமான விசேஷ நாட்கள்ல இப்படி பாலாபிஷேகம் பண்றாங்க. அப்படி பண்ற பால்லாம் என்ன ஆகுது, வீணா வேஸ்டா தான் போகுது. வர அங்க வர பக்தர்களுக்கும் அது கொடுக்க முடியாம வேஸ்டா கீழே போகுது. இதுக்கு இது வந்து இந்த மாதிரி வேஸ்ட் ஆகாம இருக்கிறதுக்கு அங்க இருக்கிற அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து கரெக்டா அதை எப்படி இதை மறுசுழற்சி பண்ணி மக்களுக்கு கொடுக்கலாம், பக்தர்களுக்கு கொடுக்கலாம்னு அவங்க யோசிச்சாங்கன்னா இந்த பால்லாம் வேஸ்ட் ஆகாம நல்லபடியாக இருக்கும். இதே மாதிரி நான் வந்து ஒரு பேப்பர்ல படிச்சேன் சமீபத்துல. என்னன்னா, பக்கத்துல ஒரு ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துல வந்து ஆஹ் இந்த பால் அபிஷேகம் பண்ற பாலை வந்து வேஸ்ட் ஆக்காம அதை வந்து பாலை வந்து மறுசுழற்சி பண்ணி அந்த பாலை வந்து வர்ற பக்தர்களுக்கு வந்து தயிராக்கி அதை கொடுக்குறாங்க. அதை வந்து பக் அந்த பக்தர்கள் வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியோட அதை வாங்கி குடிச்சதை நான் பேப்பர்ல படிச்சேன். இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேயே நடந்தா ரொம்ப நல்லா இருக்கும். பாப்போம், நல்லது நடந்தா நல்லது தானே.
நீங்க சொல்றது நல்லதுதான், நம்புவோம். நன்றி.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?